பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது. சும்மா 4 கிலோ சைஸ் நெய் மீன் ஒரு துண்டு போட்டிருக்கோம் இன்னைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தப்பாறை வந்திருக்குது. ஒரு 5 கிலோ சைஸ் வத்தப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னார் மீன் வந்திருக்கு, பெரிய சைஸ் பொன்னார் மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசிப்பாறை வந்திருக்குது, இதை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாக கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்துருக்குது. பொன்னாரம் வந்து அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை வந்திருக்கு. வத்தப்பாறையிலே ஃபுல் மீன் போட்டிருக்கோம். எல்லாமே அரை கிலோ முக்கால் கிலோ 1 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான அயில, கிலோக்கு 5-6 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரை வந்திருக்குது. இதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு 3-4 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு 5-6 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கண்ணங்குளிச்சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது. இதுவுமே கிலோக்கு 6-7 தான் நிற்கும் உங்களுக்கு. இது ரெண்டு டைப்பாக போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீனில் பெரிய சைஸ் வந்திருக்கு, 400 கிராம் 500 கிராம் அந்த சைஸ்லாம் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறாயில் ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். அரை கிலோ 600 கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை வந்திருக்குது. இதை சுண்ணாம்பழம்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 400 கிராம் 500 கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ நண்டு வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான ப்ளூ நண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொச்சம்பாறை வந்திருக்குது, கிலோக்கு 7-8 நிற்கிற மாதிரி சைஸ் கொச்சம்பாறை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏத்தங்குளிச்சாலை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஏத்தங்குளிச்சாலை. அது இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட்டு 4 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி எடுத்திருக்கோம். இதுவுமே கிலோக்கு 10-12 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் குட்டி வந்திருக்குது, இதுவுமே 10-12 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் எடுத்திருக்கோம், கிலோக்கு 3-4 நிற்கிற மாதிரி சைஸ் விளமீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்தில் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பால் குட்டி வந்திருக்குது. இதுவுமே கிலோக்கு 7-8 தான் நிற்கும் உங்களுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளை சின்ன சைஸ் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால்காரல் வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் பால்காரல். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரையில் சின்ன சைஸ் வந்திருக்கு, அரௌண்ட் 15 நிற்கிற சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் வந்திருக்கு, கிலோவுக்கு 35 to 40 count நிற்கிற மாட்டேன் சைஸ் ஃப்ளவர் ஆல். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா எடுத்துருக்கோம், நல்ல பெரிய சைஸ் கனவா, கிலோவுக்கு 6-7 தான் நிற்கும் உங்களுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்குது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணது நல்லா இருக்கும், கிலோவுக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கை எடுத்திருக்கோம். திருக்கையில் முழு மீனாக போட்டிருக்கோம், முக்கால் கிலோ 1 கிலோ அந்த சைஸ்லலாம் இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சுறாவில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி வந்திருக்கு. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் கிளாத்தி எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்னர் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற நண்பர்கள் எங்கள்கிட்ட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிஷ் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.